வணக்கம் மக்களே, கமெண்ட் செக்ஷனில் எல்லாரும் மிளகா தனியா அரைக்கிறது வீடியோ போடுங்கம்மான்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக போடுறேன். இங்கே பாருங்கள், என் ஸ்டைலில் எப்படி மிளகா தனியா அரைக்கிறேன்னு காட்டுறேன். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கேஸை பற்ற வச்சுக்கோங்க. ஒரு ஒரு பொருளாக வறுத்துருவோம். துவரம் பருப்பு நூற்றி ஐம்பது கிராமுங்க போட்டுப்போம். லைட் பொண்ணு வரல் வரட்டும். அப்போ எல்லாம் எங்கள் அம்மா எல்லாம் உட்காந்துட்டு அடுப்பாண்ட உட்காந்து வறுத்துட்டு இருப்போம். எல்லாம் சுற்றி உட்காந்து பார்த்துட்டு இருப்போம். இந்த பருப்பு அரிசிலாம் வறுந்தா மிளகா தனியா அரைக்கிறோமா இல்லையா, எங்கள் வாய்க்குள்ளே அரைப்பட்டு போய்ட்டு வந்து தோ துவரம் பருப்பும் அரிசியும். இந்த மாதிரி நம்மளும் வீட்டில் செய்யும்போது நம்ம பசங்களையும் பக்கத்தில் உட்காந்து காட்டினோம்னா பாருங்க, இப்போ எங்கள் அம்மா இருக்காங்களோ இல்லையேன்னு கூட இல்லை, இல்லைனாலும் நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கிறோம்ல, கிட்ட இருந்து பார்த்துக்கணும் நல்லது. அவ்வளோதாங்க, பருப்பு நல்லா வறுந்துருச்சு. இந்த பதம் இருந்தால் போதும். எடுத்து நம்ம ஒரு தட்டில் கொட்டிப்போம். இந்த பருப்பு அரிசி வறக்க தான் கொஞ்சம் லேட்டாகும். அதுக்கப்புறம் எல்லாமே கடகடன்னு செஞ்சிடலாம். பாருங்க, நூற்றி ஐம்பது கிராம் பச்சை அரிசிங்க கடாயில் போட்டுப்போம். இந்த அரிசி பொரியுறது நல்லா தெரியும். எல்லா அரிசியும் ஒரே பூ மாதிரி வளர்ந்துரும், வெள்ளையை நல்லா பியூராகிடும். அந்த நேரத்தில் எடுத்து கொட்டிக்கலாம். இங்கே பாருங்க, இதுதான் பொரி அரிசி. பச்சை அரிசி பொரிச்சு போடுறது. இங்கே பாருங்க, இந்த பதம் தான் கரெக்டு. அவ்வளோதான், எடுத்துருவோம். எடுத்து கொட்டிடுவோங்க. காற்றாறணும், இல்லைன்னா வேர்த்துரும் ஒரு மாதிரி. கிளறி கிளறி விட்டுருந்தா நல்லது. ஒரு கிராம் ஜீரகம் போட்டுக்கோங்க. ஒரு பாக்கெட்டு கொட்டிட்டேன். நூறு கிராம் ஜீரகம். ஜீரகம் மிளகுலாம் கரெக்டாக போட்டுக்கோங்க. சோம்பு மட்டும் ஐம்பது போட்டால் போதும். இதையும் வறுத்து அரைச்சிங்கன்னா நல்லது. இது வறுந்தது வந்து ரொம்ப சிம்மில் வச்சு சட்டியில் ஒரு மாதிரி போட்டிங்கன்னா நல்லா வாசம் மேலுக்கு வரும். அதான் ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கான அர்த்தம். அவ்வளோதான், ஜீரகம் வறுந்த வாசனை வந்துருச்சுங்க. இந்த நேரத்தில் ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிவிடுங்க. இன்னும் ரெண்டு பெரட்டு பெரட்டிப்போம். இங்கே பாருங்கள், அப்படியே சும்மா மணம் எப்படி வருது பாருங்கள். இப்போ இந்த நேரத்தில் இதை எடுத்துருவோம். இதை எடுத்து இதிலே கொட்டிப்போம். மிளகு நூறு கிராமுங்க. மூணு கிலோவுக்கு நூறு மிளகு போட்டிருக்கேன். நூறு மிளகு, நூறு ஜீரகம். அவ்வளோதான், பெப்பர் வாசம் வந்துருச்சுங்க. இதையும் எடுத்து கொட்டிப்போம்.
நூறு கிராம் கடுகுங்க. வெறும் கடுகு, உளுந்து இல்லாத இதில் போட்டுருவோம். போட்டு லைட்டாக கடுகு பொரியட்டும் போது எடுத்துருவோம். அவ்வளோதாங்க. கடுகு நேரம் மாறிடுச்சு பாருங்கள். ஒரு மாதிரி பொற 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 பொறன்னு பொரிஞ்ச சவுண்டு வந்துருச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் தான் அந்த சவுண்டு வரும். அதுக்கப்புறம் ரொம்ப வெறும் சட்டியில் போட்டு வறுத்தோம்னா தீஞ்சிரும். கருகி போச்சுன்னா நல்லா இருக்காது தூள். எல்லாமே ஒரு பதத்தோடு தான் இது பண்ணணும். பாருங்க, வறுந்துருச்சு. எடுத்து கொட்டிடுவோம். சோம்பு போட்டுக்கலாம். இங்கே பாருங்க, எழுபத்தஞ்சி கிராம் போட்டுப்போம் சோம்பு.
எழுபத்தஞ்சு கிராம்.
அவ்வளோதாங்க, சோம்பு பொரிஞ்சிருச்சு. இதை எடுத்து கொட்டிப்போம். அந்த பொற பொறன்னு சவுண்டு வர சொல்லி அது பொரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். எடுத்துருவோம். நல்லா கருவேப்பிலை வாங்கி நல்லா அலசி கொடியில் போட்டு அப்படியே காய வச்சுட்டேன். வீட்லேயே வெயிலில் கட்டாதே வீட்டுக்குள்ளேயே காய வச்சு வச்சுருக்குங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இது போடணும்னு இல்லை, பொறிக்கணுன்ட்டு சும்மா ஒரு வர வறுத்துப்போம். வாசனையாக இருக்கும், நல்ல மணமாக இருக்கும் கருவேப்பிலை. அப்போல்லாம் இதெல்லாம் எதுக்கு போடுறாங்க எங்கள் அம்மான்னு தெரியாது. ஆனால் இப்போ தெரியும் இது எது எதுக்கு போடுறாங்கன்னுட்டு. ஏன்னா நான் என் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன்ல. இங்கே பாருங்க, நல்ல மணம் வந்துருச்சு. பாருங்க, இந்த சட்டியில் போட்டு வறுக்கும் போதே அப்படியே சும்மா கம கம கமன்னு வாசனை வந்துருச்சு பாருங்க. இது வந்து வெயிலில் மட்டும் கருவேப்பிலை காய வைக்காதீங்க. கருவேப்பிலை வாங்கிட்டு வந்தீங்கன்னா தண்ணியில் அலசிட்டு அப்படியே கொடி கயிற்றுல மாட்டி விட்டிங்கன்னா, கொத்து கொத்தாக வாங்கிட்டு வந்தாங்கன்னா அப்படியே கொடி கயிற்றுல மாட்டி விடுங்க. அப்படியே கொத்து இல்லாத கிளை கிளையாக இருந்ததுன்னா அது நல்லா ஒரு மாதிரி நூல் போட்டு சுற்றி காய வச்சிட்டிங்கன்னா நல்லா நமக்கு பாருங்க இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இப்போ வறுக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இந்த ரெண்டு நாள் வீ வீட்டுக்குள்ளேயே காய வச்சு வச்சுங்க. கருவேப்பிலை வாசனை எவ்வளோ மணமாக இருக்குது பாருங்க. போதும், இதை இறக்கிடுவோம். இதை எடுத்து கொட்டி ஆற வச்சுருவோம். நூறு கிராம் சுக்குங்க. நல்லா உட நல்லா காய வச்சு பொடி பொடியாக உடச்சி வச்சுருக்கேன். நல்லா மிளகா தண்ணியில் போட்டு அரைக்கிறதுக்கு சுக்கு, பெருங்காயம், மஞ்சள் இதெல்லாம் போடணும். இங்கே பாருங்கள், நூறு கிராம் மஞ்சள் உடச்சி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஐம்பது கிராம் பெருங்காயம், கட்டி பெருங்காயம் வாங்கி அதை நல்லா அப்படியே இது பண்ணி வச்சு
அட சின்னதோட காட்டு.
இது நல்லா காய வச்சுட்டேங்க. பொடி பொடியாக உடச்சி வெயிலில் காய வச்சுட்டேன். இது நம்ம வந்து எண்ணெயில் போட்டுலாம் வதக்கணும்னு அவசியமே கிடையாது. பொரிக்கணும்னா இங்கே பாருங்க, நல்லா கல கலகலன்னு இருக்கு பாருங்க. இந்த மாதிரி இருந்தால் நம்ம அப்படியே மிளகா தனியாக கூடயே போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம பச்சையாக இழுத்து இழுத்து போட்டோம்னா எண்ணெயில் போட்டு பொரிச்சு வைக்கணும். இது இது தேவையில்லை, இது எடுத்து வச்சுருவோம். அவ்வளோதான், கேஸ் அமுத்துற வேண்டியதுதான். அவ்வளோதாங்க. பாருங்க, மிளகா தனியா அரைக்க கொடுத்து விட போகிறேன். இங்கே பாருங்க, ஒரு கிலோ நீட்டு மிளகா, ஒரு கிலோ குண்டு மிளகா, ரெண்டரை கிலோ தனியா. ஒரு கிலோ நீட்டு மிளகாங்க, நல்லா சம்பா மிளகா, சும்மா நல்லா சுள்ளுன்னு இருக்கு. இங்கே பாருங்க, நல்லா உடச்சி அப்படி உடையுதா, இந்த மாதிரி தான் பதம். இங்கே பாருங்க, இதுதான் பதம். நல்லா காய வச்சாச்சு. காய வைக்கலனா தான் வறுக்கணும். தனியா பாருங்க, இங்கே பாருங்க, தெரியுதா? நல்லா சல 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 சலன்னு இருக்கு பாருங்க. இந்த பதத்துக்கு எடுத்துக்கோங்க. இதுல வந்து நூறு கிராம் மிளகு, நூறு கிராம் ஜீரகம், நூற்றி ஐம்பது கடலை துவரம் பருப்பு, நூற்றி ஐம்பது ப பச்சரிசி போட்டு நல்லா வறுத்து வச்சிருக்கேன். வறுத்து ஆறிடுச்சு. இதுல வந்து எழுபத்தஞ்சு கிராம் சோம்பு போட்டிருக்கேன், நூறு கிராம் கடுகு போட்டிருக்கேன். இதுவும் நல்லா காத்தாறிடுச்சு. ஐம்பது கிராம் பெருங்காயம் நல்லா உடச்சி காய வச்சு வச்சிருக்கேன். நூறு கிராம் மஞ்சள், நூறு கிராம் சுக்கு, நூறு கிராம் கருவேப்பிலை நல்லா காய வச்சு நல்லா எடுத்து வச்சிருக்கேங்க. நூறு கிராம் கருவேப்பிலை. அவ்வளோதாங்க. இதுக்கு தாங்க மிளகா தனியாக்கு தேவையான அரவை அரைச்சி ஆற வச்சுட்டு வீடியோ காட்டுறேன். மிளகு, சீரகம், துவரம் பருப்பு, பச்சரிசி இதெல்லாம் கொட்டிட்டேங்க. இதையும் கொட்டிடுவோம். எல்லாம் கை பத்து வச்சது தான். சுக்கு போட்டுக்கிறேங்க. மஞ்சள் பொடி, மஞ்சள் போட்டுக்கிறேன், உடச்ச மஞ்சள். பெருங்காயம் உடச்சி வச்சது போட்டுக்கிறேங்க. ஐயே, பெருங்காயமாக நீங்கள் கேட்பீங்க. எங்கள் அம்மா எங்களுக்கு இப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க. பெருங்காயம், சுக்கு, கருவேப்பிலை, மஞ்சள், அப்புறம் கருவேப்பிலை, வறுத்த கருவேப்பிலை போட்டுக்கிறேங்க. நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க, நல்லா வாசமாக இருக்கும். குழம்பு பார்க்கும்போது நல்லா இருக்கு நல்லா இருக்குன்றீங்களா? நான் இப்படி அரைச்சி வச்சது தான் சூப்பராக இருக்கும். நாங்கள் இது வரையிலும் கடையில் வாங்கினதே கிடையாது. எனக்கு கருத்து தெரிஞ்சு எங்கள் அம்மா வாங்க மாட்டாங்க, அதேமாதிரி நானும் வாங்க மாட்டேன். நாங்களும் அரைச்சிப்போம். அவ்வளோதாங்க. இதெல்லாம் இன்னொரு வாளியில் கொடுத்து விட்ருவோம். இதெல்லாம் வந்து ஒரு இன்னொரு வாளி வாளியில் போட்டு கொடுத்து விட்ருவோம். அரைச்சின்னு வந்துட்டு உங்களுக்கு வீடியோ காட்டுறேங்க. அவ்வளோதாங்க. மிளகாத்தூள் மிளகா தனியாக அரைச்சிட்டு வந்துருச்சு. இங்கே பாருங்க, நல்லா தூள் எப்படி நல்லா தக தகன்னு கலராக வந்துருக்கு பாருங்க. இதுக்கு தான் நான் வந்து சம்பா மிளகாவும் குண்டு மிளகாவும் கலந்து போகிறது. அப்போ தான் நமக்கு இந்த கலர் கிடைக்கும். இங்கே பாருங்க, நல்லா ரெட்டிஸான கலர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கலருக்கு அந்த மிளகாத்தூள், கார மிளகாத்தூள் போடுறோம், கார மிளகாத்தூள் போடுறோன்னுங்களா, அது இதுலேயே போட்டு அரைச்சிட்டோம்னா மீன் குழம்புக்குலாம் அது போட வேண்டியதே கிடையாது. எப்படி இங்கே பாருங்க, நல்லா சுள்ளுன்னு இருக்கா, அப்படியே நெடி அவ்வளோ நெடியாக இருக்குது. பா அப்படியே பேச கூட முடியல, ஒரே இரும்பல தும்பலமா இருக்கு. இங்க பாருங்க, வீடியோ வழியே பார்த்தாலும் உங்களுக்கும் தும்பல் வருங்க.
எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கும். இது மாதிரி நீங்கள் அரைச்சி வச்சிட்டிங்கன்னா எப்படி பார்த்தாலும் நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து இருக்குதுங்க. நம்ம வீட்டில் மீன் குழம்பு, கறி குழம்பு எல்லாத்துக்குமே நான் இந்த பொடி தான் யூஸ் பண்ணுவேன். சாம்பாருக்கும் இதை தான் யூஸ் பண்ணுவேன். எல்லாம் ஜம்முன்னு இருக்கும். நம்ம வீட்டு மிளகாத்தூள் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, மிளகாத்தூள் அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. அரைச்சி உங்களுக்கு வீடியோ போட்டு கட்டியாச்சு. உங்களுக்கு பிடிச்சதுன்னா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் பெல் பட்டன் அமுத்திடுங்க. அவ்வளோதான்.